வணக்கம், வாழ்க வளமுடன். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் நான் சில நேரங்களில் சந்திக்கும் விஷயங்களை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருப்பேன். குறிப்பாக நம்ம ஒரு நல்ல நுகர்வோராக இருக்க வேண்டும் என்பதை அடிக்கடி வலியுறுத்தி சொல்லுவேன். ஏன்னா ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றக்கூடியவர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம தான் ஏமாறாமல் நம்மளோட வாழ்க்கை பயணத்தில் பொருளாதாரத்தில் குறிப்பாக ஏமாந்து போகக்கூடாதுங்கிறத வலியுறுத்துவதற்காக இந்த பதிவு. சரி, ஏன் இது நம்மளோட ஒன்லி ஹெல்த்துங்கிறதுல கொண்டு வந்து போடுறேன்னா, மனநலம் இது உடல் நலத்தோடு சம்மந்தப்பட்டது, உடல் நலம் மனநலத்தோடு சம்மந்தப்பட்டது. இந்த மனநலத்தோட சம்மந்தப்பட்டது தான் நம்மளோட பொருளாதார நலம். நம்மளோட பொருளாதாரம்ங்கிற அந்த எக்கனாமி வீக்கானோம்னா கண்டிப்பாக மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும். அந்த மைண்ட் டிஸ்டர்பன்ஸுங்கிறது கண்டிப்பாக உடலை பாதிக்கும். இது ஒரு சைக்கிள் மாதிரி, மனம், உடல், பொருளாதாரம், மறுபடியும் மனம், உடல், பொருளாதாரம்னு நிற்கும். அதனால் பொருளாதாரத்தில் ஒரு அளவோடு நம்ம பொருளாதாரத்தில் வளமாக இருக்க வேண்டும். அப்படி வளமாக இருக்கும்போது மைண்டு உங்களுக்கு பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆகாது. பொருளாதார இழப்புனால பலர் உடல் நலிந்து போனவர்களை நான் பார்த்துருக்குறேன். அதனால் ஒரு வைஸ் கன்சியூமராக நீங்கள் இருக்கணும்ங்கிறத வலியுறுத்தி சொல்வதற்காக சில நிகழ்வுகளை நான் உங்களுக்கு குறித்து காமிச்சிருக்கிறேன். இப்போ நான் சொல்கிறது நேத்தி நான் சந்தித்தது. ஒரு 2 மாதமாக நான் என்னோடய ஏசி ரிமோட் ரிப்பேரை கொஞ்சம் பழைய ரிமோட் ஆகிடுச்சு, பட்டனெல்லாம் அமுக்குனா சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இந்த ரிமோட்டை வச்சுக்கிட்டு ஏசி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதை ஸ்ட்ரைட்டாகவே மெயின் சுவிட்சே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ போய் வாங்கலாம், இப்போ போய் வாங்கலான்னு இதை தள்ளி போட்டுகிட்டே வந்தேன். அப்புறம் ஆன்லைனில் கொஞ்சம் நோண்டி பார்த்தேன். ஆன்லைனில் நோண்டி பார்த்தா இந்த ரிமோட்டோட விலை 499, எவ்வளோ பர்சன்டேஜ் கம்மியாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆஃபரில் போட்டிருக்கிறோம்னு சொல்லி 499ன்னு வந்தது. நான் அதை வாங்கணும், ஆன்லைனில் வாங்கணும்னு மைண்ட் செட், ஆன்லைனில் வாங்கினா சீப்பாக இருக்கும்ங்கிற மைண்ட் செட்டில் இருந்தேன். நேற்று கொஞ்சம் என்னை சந்திப்பவர்கள் கொஞ்சம் வரல. எனக்கு நேற்று கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சதுனால நான் கொஞ்சம் மார்க்கெட்லாம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் நேற்று எங்கள் பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்லாம் ஒரு ஃபுல் ரவுண்ட் அடித்து பீச் போய் அப்படி இப்படின்னு ஒரு 2 ஹவர்ஸ் நடந்துகிட்டே இருந்தேன். அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது திரும்ப எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வரும்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு எலக்ட்ரானிக்ஸ் மார்க்கெட் இருக்குது. அந்த எலக்ட்ரானிக்ஸ் மார்க்கெட்டில் சும்மா உள்ளே போய் ஏசி ரிமோட் இருக்குதான்னு கேட்டு பார்ப்போம். மொதல் நான் என்ட்ரான கடையில் ஏசி ரிமோட் இருக்குதான்னு கேட்டேன். அது இருக்குது சார், என்ன மாடல் சார் என்ன கேட்டாங்க.
நான் வோல்டாஸ் என்று சொல்லிவிட்டு நான் அந்த ஆன்லைனில் பிக்சர் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பிக்சர் உள்ள ஏசியை ரிமோட்டை அவர்கிட்ட காமிச்சேன். உடனே ஏஞ்சார், உள்ளே போனார். ஒரு 5 செகண்டில் இந்த ரிமோட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு. இந்த ரிமோட் போட்டுட்டு, சார் இது 250 ஆகும் அப்படின்னாரு. ஆஹா, நம்ம 499 ஆன்லைனில் வாங்கலான்னு இருந்தோம், இவன் 250ங்கிறான், ஒருவேளை டூப்ளிகேட்டாக இருக்குமோ அப்படின்னு கையில் வாங்கி பார்த்தேன். ஆல்மோஸ்ட் என்னோடய same model, same weight, same function எல்லாம் கரெக்டாக இருந்தது, டிட்டோ. சரி, என்கிட்ட 250 கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் ஆப்ரேட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. சரி, இப்போ இதிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் என்ன, எல்லா பொருளும் ஆன்லைனில் சீப்பாக இருக்கும்ங்கிற அந்த நம்பிக்கையை நம்ம மாற்றிக்கணும். எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம ஒரு தடவை லோக்கல் மார்க்கெட்லேயும் கொஞ்சம் கேட்டு பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஆன்லைனில் வாங்கும்போது சில நேரத்தில் சில தவறான பொருள்கள் வரும். அப்படி தவறான பொருள்கள் வந்ததுன்னா அது திரும்ப அனுப்புறது அது இதுன்னு ஸ்ட்ரெஸ் மறுபடியும். ஸோ அப்போ அந்த ஆன்லைனுக்கு போகிறதுக்கு முன்னாடி லோக்கல் மார்க்கெட்டையும் ஒரு சின்னதாக ஒரு செக் பண்ணி பார்க்கணுங்கிறது நான் நேற்று கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அந்த போல் நம்ம வாழ்வியலில் தினந்தோறும் கற்றுக்குவோம். நல்ல விஷயங்களாக இருந்தால் மற்றவர்கள் கூட பகிர்ந்துக்குங்க, 4 பேருக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி ரிமோட்லாம் இனிமேல் இதில் போய் வாங்காதீங்கப்பா, ஆன்லைனில் ரிமோட்லாம் முதல்ல லோக்கல் மார்க்கெட் ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு. ஏன்னா இப்போ ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி விலையை ஏற்றி அதில் ஒரு டிஸ்கவுண்ட்டு கொடுத்து நம்மளை டெம்ப் பண்ணி வாங்க வைக்கிறாங்க. ஸோ அதனால் பி எ வைஸ் consumer. அந்த வைஸ் கன்சியூமராக இருந்தீங்கன்னா உங்கள் பொருளாதார சீர்கேடுங்கிறது, ஏன்னா இப்போ வாங்குறதுங்கிறது ஒரு வியாதி மாதிரி ஆகிப்போச்சு. அதையும் இதையும் கண்ணாப்பின்னான்னு ஆன்லைனில் வாங்கிட்டே இருக்கணும், தேவையோ தேவையில்லையோ. அப்படி வாங்கும்போது அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன, சப்போஸ் நான் இதை நேற்று பார்கெயின் பண்ணியிருந்தேன்னு கூட இன்னும் ஒரு 20-30 ரூபா கண்டிப்பாக குறைச்சிருக்கலாம். ஆனால் என் மைண்ட் செட் என்ன போச்சு, இதுவே போதும்பா, 250 கொடுக்குறான், இதுக்கு மேலே என்னத்தை பார்கெயின் பண்ணுறதுன்னு வாங்கிட்டு வந்தேன். ஸோ அப்போ நம்ம ஒரு இழப்பு என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு 250 நேற்று சேவிங். அந்த 250ங்கிறது ஒரு சின்ன அமௌண்ட்டாக சில பேருக்கு தோணலாம். ஆனால் இந்த மாதிரி சின்ன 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 இழப்புகள் தான் நம்மளை மவுண்ட் பண்ணிக்கிட்டே போகும், நம்மளோட பொருளாதாரத்தை சீர்குலைவுக்கு கொண்டுட்டு போகும். அதனால் நல்ல கன்சியூமராக இருப்போம். ஒரு அவேர்னஸ், இந்த கன்சியூமிங், அதாவது நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் ஒரு அவேர்னஸ் நம்மளுக்குள்ளே வரணும். அதுக்காக தான் இந்த பதிவு. வாழ்க வளமுடன்.